உழைக்கும் தொழிலாளர்களே.
நான் பிடிச்சிக்கிறேன் மைக்கை, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாண்டுரங்கன்.
எத்தனை வருஷமா தலைவர் ஃபேனாக இருக்கீங்க? தலைவர் ரசிகராக இருக்கீங்க?
ஆமாம், நான் தலைவர் இருக்கும்போது இருந்தேன்.
ஆ.
தலைவர் இருந்தார, படம் நடிச்சார் பார், அதுலேருந்து இருந்தேன் நான்.
தலைவர் உங்கள் வீட்டில் வேலை செஞ்சீங்களா இங்கே?
வேலை செஞ்சேன். அவர் இருக்கும்போது பிஏ பிஓ ஒருத்தர் இருந்தார் பார், முத்து முத்து.
முத்து.
அப்போ இருந்து பழக்கம் எனக்கு. அவர் தான்
தலைவர் பார்த்துருக்கீங்களா இங்கே?
பார்த்து கையை குத்தி பேசிக்கிறேன்.
ஆ.
எப்போ உள்ள சுற்று வாடி போயிட்டு வந்தார் பார்.
ஷூட்டிங்கு
ஆ ஷூட்டிங் போயிட்டு படிக்கிட்டே ஏறுறாரு மேக்கப் போடும். அப்போ அவர்கிட்ட கை குத்தி பேசினேன். அந்த டைனிங் ரூம்லேயே
வந்தால் இங்கே மேலே வந்து பார்ப்பாரா?
இங்கே தான் தங்குவார். லஞ்சு டைமிங் தான் வருவார். லஞ்ச் இங்கே வருவார். அப்புறம் போயிடுவார் ஆஃபீஸுக்கு.
மக்கள்லாம் பார்ப்பாரா? இங்கே எங்கே இங்கே மேலே நின்று பார்ப்பாரா, கீழே இறங்கி வருவாரா?
ஆ பார்ப்பாரு. மேலேருந்து பார்ப்பாரு, கீழேருந்து பார்ப்பாரு, எல்லாம் ப பண்ணுவார்.
மக்களை எல்லாம் பார்த்துக்குவோம்.
மக்களை பார்த்து கும்பிடுவார். என்ன உனக்கு என்ன கஷ்டம் வருது, அதான் நான் பண்ணுறேன் அப்படின்னுவார். ஆ
இப்போ இந்த இடத்துல நீங்கள் தலைவர் இருக்கும்போது இருந்தீங்க, இன்னைக்கு இல்லை, எவ்வளோ இதாக இருக்கு?
இல்லை அதில் நின்றுட்டேன். அவர் முத்து செத்துட்டார், அதுவும் நான் நின்றுட்டேன். அவர் தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்துரு. அவர் செத்துட்டார். அவர் பிஓ, அவர் யாருக்கு MGR க்கு பிஓ அவர் தான்.
MGR
அவர் தான் அந்த இடத்த பார்த்துக்கிற இடம். என்ன அவர் சின்ன வயசுலேருந்து படிக்கும்போது நான் ஒன்றா படிச்சிருந்தேன். அப்போ தலைவர் படம் அங்கே ரிலீஸ் செஞ்சால் போடுவேன். பல்லாவரம் தாம்பரம் அதை பார்த்தோன்னா தான் தூக்கம் வரும். இல்லை தூக்கம் வராது. ஸ்கூலில் விட்டு வந்துடுவேன். ஒன்றா படிப்பு எனக்கு ஒன்றாவது அப்போது. அப்போ சின்ன வயசு அப்போது எனக்கு பாஞ்சு வயசு இருக்கும். அப்போ தலைவர் படம் எங்கே ரிலீஸ் செஞ்சால் ஓடிடுவேன். அது பார்த்தோன்னா எனக்கு தூக்கம் வரும்.
இப்போ படங்கள்லாம் வர்றது இல்லையே.
உண்மை
இப்போ கூட இதே கனி இரநூறு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு ஆல்பர்ட்டில்.
அது ஓடிடுது எல்லாம் பா தலைவர் படம் எல்லாம் படம். அவர் நடித்த படம் நூற்றி முப்பது மூணு நூற்றி முப்பது படம் நடித்தார். அரசியலில் போயிட்டார். அவர் அரசியலில் போயிட்டார்.
சரி சரி.
அப்போ எழுபத்தி ஏழு வந்து ஆட்சி இதை பண்ணிட்டு அவர் அரசியலில் போயிட்டார். இதோட நான் நூற்றி முப்பது படம் நடித்தார்.
நீங்கள் எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கீங்க தலைவர்?
தலைவர் படம் நான் ஒரு முப்பது படம் பார்த்துருப்பேன் பார்த்துருப்பேன்.
முப்பது படங்கள் பார்த்துருக்கீங்க.
தலைவர் படம் வந்து முப்பது படம் நான் பார்த்துருப்பேன்.
இப்போ வந்து பச்சை குத்தி வச்சிருக்கீங்களா தலைவரோட இதை?
ஆமாம், அதை குத்திருந்தேன் பச்சை. பார் இந்த பார்
ஆ.
தலைவர்னா உயிர், தலைவர் நான் உயிர்.
ம்.
தவார் தலைவர்னா உயிர். தலைவர் பார்த்தா தான் எனக்கு தூக்கம் வரும். ஆமாம், நைட்டு தான் வீட்டுக்கு போவார் ராமாபுரம்.
ஆமாம்.
நைட்டு வீட்டுக்கு ராமாபுரம் நைட் தான் போவார். எங்கே பாருனா தலைவருக்கு தான் போகலாம். லஞ்ச் டைம் வருவார். நான் சிக்னல் தேனாம்பேட்டை சிக்னல் பாரு, அங்கே நின்று பார்த்தா தலைவரை வரத்து தெரியும். ஆலோப்பேட்டிலேருந்து வரத்து அவர் வண்டி தெரியும் அப்படியே. அப்போ வயசு எனக்கு இருபது வயசு அப்போ.
ம். இது எப்படி அப்படி இருந்த மாதிரியே இருக்கா, எதுவும் மாறி இருக்கா? நாங்கள் ஆ
இதான் மாறி போச்சு. நான் பில்டிங்கு, அவர் பில்டிங் இருக்கும்போது இதுதான் பழைய பில்டிங்கு.
ஆ இந்த ஒன்று மட்டும்தான். ஆ
இந்த பழைய பில்டிங்கு பின்னாடிலாம் புதுசாக கட்டினது.
புதுசாக கட்டினது.
ஆமாம், தலைவர் செட்டு தான் போகிறோம்.
ஆ, என்ன இருந்துச்சுண்ணா பின்னாடிலாம்?
அப்போல்லாம் கார் செட்டு, அப்போது Car set.
கா தலைவரோட கார் செட்டு.
ஆமாம், அதெல்லாம் பின்னாடி நான் போவேன், மேலேயும் போய் வேலை செய்வேன். அவர் இருக்கும்போது பிஓ வரும்போது முத்துந்தார் பிஓ. அப்போ வரும்போதெல்லாம் என்னை இட்டு போவார் மேலே கிளீன் பண்ணுற வேலைலாம். ம்
இன்னைக்கு ஒண்ணே ஒன்று சொல்றாங்க, ஆர் எம் வீரப்பன் தான் வந்து தலைவரை வந்து எல்லாம் பண்ணது வச்சுக்கின்றாங்க. அப்படியா?
இருக்கும் எல்லாம் எல்லாம் போய் எல்லாம் ஒழுங்கா பண்ணல. தலைவர் அம்மா எங்கேயும் போனாலும் அன்றைக்கி சரியாக போச்சு கட்சியை.
சரி சரி.
யாரும் சரிப்படுத்தலை. நீங்க இங்கிறானுங்க, நாளைக்கு அதை ஓடுறானுங்க, அப்படியே போச்சு கட்சி. போ அவங்க ரெண்டு பேரும் முடிஞ்சு போச்சு. அவங்க ரெண்டு பேரும் இருந்தானா கட்சியை அவங்க யாரும் கூட்டணி சேர்க்க மாட்டாங்க. அவங்களே தனியாக வருவாங்க. தனியாக மிஜாரி தான் அவங்க வருவாங்க. இந்த கூட்டணி கீட்டெலாம் சேர்க்க மாட்டாங்க. யார் ரெண்டு பேரும் இருந்தா. இப்போ தான் அதில் போய் எல்லாம் வந்து இதில் வரானுங்க. இன்றைக்கி பார்த்தா நாளைக்கு அதில் போகிறானுங்க. அப்படி ஆகி போச்சு. இன்னைக்கு பாரு, இப்போ பழைய ஆள் யார் செங்கோட்டையன், அவர் விஜய் இதில் போயிட்டார்.
ஆ
பழைய ஆள் யார் தலைவர் போது இருந்தது பழைய ஆள் அவர் தான்.
அது போகலாமா அது மாதிரி?
போகக்கூடாது, தப்பு இல்லாதான் அவரை போய் சேர்ந்துட்டார் அவர். எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு போயிடுறானுங்க அப்படியே. ம் ம்
தலைவர் இருக்கும்போது அந்த மாதிரி நடக்குமா? வாய்ப்பு இருக்கா?
நடக்காது நடக்காது.
ஆ.
எல்லாம் அந்த அம்மாவோட போச்சு. இந்த அம்மா ஐயோயோட போச்சு. அவங்க ரெண்டு பேரும் நானா இவனுங்க எவனும் கிட்ட கூட வர மாட்டானுங்க.
ஆனால் இப்போ அவரு என்ன சொல்றாருன்னா, விஜய் போனாரு, விஜய் வந்து தலைவர் மாதிரி எல்லாம் பண்றாரு, தலைவர் மாதிரி ஆகிட்டு வரணும், அது வாய்ப்பு இருக்கா?
ம் ம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் முடிஞ்சு போச்சு எல்லாம். எவன் வந்தாலும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
ஒரே எம்ஜிஆர் தான்.
ஆமாம், அதுதான் தலைவரோட செய்ய போச்சு. இது அம்மாவோட. ம் ம் அம்மா அங்கே வந்து இல்லை இது வரைக்கும்.
நீங்க இங்கே தான் வேலை செஞ்சிருக்கீங்க, அம்மாவை பார்த்துருக்கீங்களா?
இது அம்மா அங்கே இந்த இடத்துக்கு வந்து ஆஃபீஸுக்கு.
இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு தெரியல அம்மாவை?
அம்மா நான் பார்த்துருந்தேன்.
ஆ படம்.
எங்கே வீடு சினிமா நடிச்சாங்க பாரு, ஆலோப்பேட்டை, அங்கே தான் வீடு.
ஆ
பழைய வீடு இங்கே எங்கே டி நகரில் பழைய வீடு.
டி நகர்ல. ஆமாம் ஆமாம் தெரியும்.
பழைய வீடு அங்கே அம்மா இருப்பது இந்த வீடு பழைய வீடு அங்கே.
ஆமாம்.
புது வீடு கட்டினது அங்கே சினிமா நடிச்சாங்க பாரு, அப்போ கட்டின வீடு அது.
ஆ
இது ஆலோப்பேட்டை போசி காலையில் இந்த ரஜினி வீட்டாண்ட.
போயிட்டாங்க. ஆ போய் பார்த்துருக்கீங்க?
ம் ஆ நான் பார்த்துருந்தேன், அம்மாவை பார்த்துருந்தேன்.
அம்மா தெரியும் உங்களை.
ஆ, அவ அந்த வயசு தானே போனோம். காற்று வீடு, காற்று வீடு படநிலையில் காற்று வீடு, ஆ வீடு, லதா வீடு.
ஆமாம் ஆமாம்.
லதா வீடு அந்த சத்தம் தான் இருக்குது. ஆ, தலைவர் கூட நடிகை லதா, அவ வீடு அங்கே தான் இருக்குது.
இங்கே ஆமாம் தெரியும். இதோ வருவாங்க இப்போ கொஞ்ச நேரத்தில்.
அங்கே வர மாட்டாங்க, அது பொங்கலுக்கு தான் வருவாங்க.
ஆ உங்களுக்கு தான் வராங்க.
பொங்கல் வரல அப்போ வருவாங்க அந்த அம்மா.
இப்போ பிறந்த நாளைக்கு வராங்க.
ஆ, பிறந்த நாளுக்கு வருவாங்க. திருநாவுக்கரசு இவங்களாம் வருவாங்க.
ஓகே. தலைவர் இங்கே இருக்கும்போது தலைவர் கூட நடிச்சவங்க எல்லாமே இங்கே தான் சுற்றி இருக்காங்க.
ம்
நாகேஷ், சிவாஜி, எஸ்டிஆர் எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க.
ஆமாம், எல்லாமே. என்னண்டா பார்த்தீங்கன்னா நான் மேலே வேலை செய்வேன். அண்ணாண்டார சிவகுமார் வீடு, அவர் மேக்கப் பண்ணி உட்காந்து இருப்பார்.
ஆ மேலே
நான் அந்த வேலையை பார்ப்பேன் தலைவர் வீட்டில் ஆஃபீஸில். அவர் வந்து மேக்கப் பண்ணி உட்காந்து இருப்பார். யார்?
பெருமாள்
சிவகுமார். அவர் கார் இன்னும் வச்சுக்கிறார் பாரு சிவகுமார். அவர் ஓட்டுற கார் இன்னும் வச்சுக்கிறாரு.
என்ன வச்சிருக்காரு?
ம் ம் ஆமாம்
அதான் ஒரு பசங்க கார்த்தி சொன்னாப்புல, நாங்கள் அங்கே மேலே மொட்டை மாடிலேருந்து பார்ப்போம், தலைவர் வந்து கை காட்டுவார் அப்படின்னு, குழந்தைங்கள குழந்தைங்கள பிடிக்க அப்படின்னு கை காட்டுவாரு.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம் நான் பார்த்தேன். சிவகுமார் வீட்டே வேலை செஞ்சுறேன் பையன் அந்த தெருவில். அவர் வீட்டில் ரெண்டு நாள் வேலை நான் செஞ்சுறேன், இந்த டைல்ஸ் வேலை. ஆனால் அவர் எங்கள் பக்கத்தில் நிற்பார். யார்? சிவகுமார் என் பக்கத்தில் நிற்பார். வேலை பார்க்குறேன் வந்து பார்ப்பார். ம் தலைவர் இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது.
ஓகே, அவரோட பையனுக்கு
அவர் படம் பார்த்தா தான் எனக்கு தூக்கம் வரும்.
ஓகே.
ஆமாம், படிப்பு எனக்கு ஒன்றா அப்போ படிப்பு எப்போ ரிலீஸ் ஆச்சோ தலைவர் படம் ஓடிடுவேன்.
அவர்
யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். எங்கே சரி தாம்பரம் பல்லாவரம் எங்கே இது ஆச்சோ மவுண்ட் ரோடு எங்கே ரிலீஸ் ஆகுதோ அது படம் ஓடிடுவேன். பார்த்து வந்தால் தான் தூக்கம் வரும்.
தலைவர் கூட இருந்து என் தலைவர் உங்களுக்குன்னு ஒன்றும் செய்யலையா?
ம் யார் நான் அவ்வளோ இது இல்லை அப்போது, அவ்வளோ எனக்கு இது இல்லை. இல்லைன்னா நான் எவ்வளோ மின்னுக்கு வந்திருப்பேன் தலைவர் இருக்கும்போது.
உங்களுக்கு
அவரே ஒரு வேலைகளை வாங்கி, எனக்கு படிப்பு தெரியலையே, எனக்கு படிப்பு இல்லை.
ஆமாம், ஒன்றா தான் படிச்சோம்,
ஒரு பிஓ ஆஃபீஸர் கூட வச்சுக்கோ, சைக்கிள் ஓட்ட தெரியணும், படிப்பு இருக்கணும். எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது. இல்லைன்னா தலைவர் இருக்கும்போது எவ்வளோ வேலை வாங்கி கொடுத்துருப்போம்.
இப்போ எங்கே வேலை செய்ய, என்ன வேலை செய்யுங்க?
நான் ஏன்னா ஒரு வேலை இருந்தால் செய்வேன். வீட்டில் க்ளீன் பண்ணுற வேலை பண்ணுவேன்.
இங்கே வந்து போவீங்க.
இங்கே வந்து போவேன். அவர் தலைவர் இருக்கும்போது பாரு, அவர் தான் பிஓ செஞ்சார். அவர் பழக்கம் எனக்கு. அவர் என்ன வேலைகளை கொடுப்பாரு. ம் அவர் சிஎம் வீட்டில் வண்டி ஓட்டினார். அவர் யார்? முத்து சிஎம் வீட்லேயும் வண்டி ஓட்டினார் அப்போ.
அப்போ MGR இருந்தப்போ
ஆ அப்புறம் தான் இங்கே வந்தார் அவர்கிட்ட, தலைவர்கிட்ட. ம்
தலைவரோட ஞாபகம் வருது இங்கே வந்தால்.
மாமா லஞ்ச் டைம் வந்துடுவார். இதெல்லாம் கண்ணாடி போட்டு கதவு ஜன்னல்.
ஆமாம், இந்த ரூமில் தான் தங்குவார்.
அவர் தங்குற இடம் தான் ரூமில். ஆமாம், பக்கத்துலேயே பாத்ரூமு, குளிக்கிற பாத்ரூம்.
பார்த்துக்குவோம், புரியுற பார்த்துக்குவோம்.
ஆ
கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும் தலைவர் இருந்தப்போ,
ஜனங்க ஆமாம், உடனே நிறைய கூட்டமாக இருக்கும்.
கூட்டமாக இருக்கும். எல்லாரும் வந்து பார்த்துக்குவாரு.
ம் ம் ஆ.
ஓகே.